வணக்கம். டிஎம்சி சென்னை, மதுரை, இப்போ கோயம்புத்தூர் ஓப்பன் ஆக போகுது. உங்களோட சப்போர்ட்ஸுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள். ஃபஸ்ட்டு இந்த முறை வந்து மதுரையில் சேல்ஸ் பண்ணுறப்ப வந்து ஒரு ஒரு சின்ன சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று நடந்தது. அதை சொல்லணும்னு நினச்சிருந்தேன் நான். என்ன அப்படின்னா, டிஎம்சி உயிரடைக்கு என்ன ரேட்டு கொடுப்பீங்க, இதுதான் வந்து எல்லாருமே கேட்குறது. ஏன்னா வந்து இன்றைக்கி எல்லாருமே உயிரடைய ஒரு முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கோ, எண்பது ரூபாய்க்கோ, நானூறுரூவாய்க்கோ, நானூற்றி பத்து ரூபாய்க்கோ கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்கிறப்ப டிஎம்சி உங்களோட உயிரடை விலை என்ன அப்படிங்கிறது தான் எல்லாருமே கேட்குறாங்க. அதை நம்ம நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த முறை நம்மக்கிட்ட வந்து ஒருத்தர் வெளியூர்லேருந்து வந்து ஒரு இருபத்தி ஏழு பெரிய பெரிய ஆடுங்க, கிடாய்கள் ப்ளஸ் வந்து பல் சேர்ந்த ஆடுங்க வந்து வாங்கினாங்க. அவங்களுக்கு ஒரு திருவிழா ஆர்டர்னு நினைக்கிறேன், அதுக்கு வாங்கியிருந்தாங்க. அப்போ வந்து நீங்கள் உங்களோட உயிரிடை விலை என்ன இவ்வளவு ஜாஸ்தியாக இருக்குது, மற்ற இடத்துலலாம் இப்படி நானூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க, முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு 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 சின்ன ஒரு ஆக்டிவிட்டி அவருக்காக நான் பண்ணேன். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மத்தியானத்துக்கு மேலே ஆயிடுச்சு அவர் ஆடு வர்றப்ப. நமக்கு ஆடு வந்து ஒரு பதினோரு மணிக்கு வந்து நம்ம ஃபுல்லாக எடையெல்லாம் போட்டு முடித்து நம்ம சிஸ்டம் படி ஆடுங்களை வந்து தண்ணி தீவனம் எதுவுமே விடாமல் கம்ப்ளீட்டாக எடை போட்டு டோக்கன் போட்டு கிரேட் பண்ணி பிரித்து முடித்தாச்சு. ஆனால் அவர் வர்றப்போ வந்து ஒரு ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்தப்போ வந்து பில் பார்த்துட்டு, ஏன்னா நம்மளோட இதில் பில்லு என்னென்ன மாதிரி ஆடு இருக்குது, அதோட உயிரடை என்ன மாதிரி இருக்குது, இது எல்லாமே விவரம்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து அவருக்கு போட்டு கொடுத்தாச்சு. அப்போ வந்து அவர் எதிர்பார்த்த உயிரடை விலையை விட பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா கூட இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணிட்டு, அவர் என்னங்க இப்படி வந்திருக்கு அப்படின்னாரு. அப்போ நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, எங்க இப்போ ஒரு ஒரு சின்ன வேலை ஒன்று பார்க்கலாம். இந்த இருபத்தி ஏழு ஆடோட டோக்கன் நம்பர், அந்த இருபத்தி ஏழு ஆடோட எங்களோட அப்ளிகேஷன் டிஎம்சி ஆப்பில் இருக்க வெயிட்டு, இந்த வெயிட்டையும் நம்ம எடுத்துக்குவோம், ரெஃபரன்ஸ்க்கு எடுத்துக்குவோம். இப்போ அதே இருபத்தி ஏழு ஆடை திரும்ப நான் உங்களுக்கு எடை போட்டு காட்டுறேன். ஒரு ஒரு டோக்கன் நம்பருக்கு நேராகவும் அது இப்போ என்ன எடை இருக்குன்னு போட்டுக்கிட்டே வருவோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை பண்ணோம். அவரும் வந்து இல்லை இல்லைங்க நான் அப்படி கேட்கல அப்படின்னாரு. இல்லைங்க இது நானும் தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்ணுறேன். அதாவது ஒரு கொஞ்சம் தண்ணி தீவனம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஆடை வந்து நம்ம விற்றோம் அப்படின்னா, டிஎம்சியே விற்றுது அப்படின்னா அது என்ன விலைக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த ஆக்டிவிட்டியே பண்ணோம். அவர் கூடவே வச்சுட்டு தான் பண்ணேன் நான். அப்போ ஒரு ஒரு ஆடும் எடை போட எடை போட வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் ரெண்டு விஷயம் நான் நோட் பண்ணேன். ஆடுகளை பார்க்குறப்ப பெரிய ஆடாக இருக்குது, இது நிறையா தண்ணி தீவனம் சாப்பிட்ருக்கும் அப்படிங்கிற இடத்துல அது அப்படி இல்லாமல் இருந்தது. எப்படின்னா ஒரு ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கிலோ உயிரிட இருக்க ஒரு ஆடு வந்து வெறும் ரெண்டு கிலோவோ ஒன்றே முக்கால் கிலோவோ தான் வித்தியாசப்பட்ட மாதிரி இருந்துச்சு. சில சின்ன ஆடுகள்லாம் கிட்டத்தட்ட நாலு கிலோ, ஒரு ஆடு வந்து ஆறு கிலோ வித்தியாசம்லாம் இருந்தது. எனக்கு அவர் கூட உட்காந்து என்ட்ரி போட போட எனக்கு வந்து பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது, என்னடா இவ்வளோ வித்தியாசம் இருக்குது. சராசரியாக ரெண்டு கிலோ வித்தியாசம் இருந்தது.
அதிகபட்சமாக ஆறு கிலோ வரையும் வித்தியாசம் இருந்தது. மூணு கிலோ, மூன்றரை கிலோ, நாலு கிலோ இப்படி வித்தியாசம் வந்துக்கிட்டே இருக்குது ஒரு ஒரு ஆடும். ஒரு ஆடு கூட நம்ம உயிர் எடைக்கு போட்ட எடையில அதே எடையில இருந்தது அப்படின்னு ஒரு ஆடு கூட இல்லை. நாங்கள் வந்து ரொம்ப கவனமாகவே தீவனமும் தண்ணியும் ரொம்ப கம்மியாக தான் விடுவோம். ஏன்னா ஆடு ரொம்ப தூரத்துலேருந்து பிரயாணம் பண்ணி வந்திருக்கு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அதுக்கு உடனே தீவனமும் தண்ணியும் அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஆடு வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும்னு சொல்லி இந்த வேலையை நம்ம பண்ணவே மாட்டோம். அதுவும் வெளியூருக்கு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிற ஆடு இருந்ததுன்னா அதை பாதி வயிறு தான் தீவனமும் தண்ணியும் விடணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்போம் நாங்கள். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழல்லையே ஆடுங்களை நம்ம வெறும் வயிற்றுல எடை போட்டதுக்கும் அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி தீவனம் விட்டதுக்கப்புறம் எடை போட்டதுக்கும் பெரிய வித்தியாசம் இருந்தது. நிறைய கேஜி டிஃப்ரென்ஸ் வந்துகிட்டே இருந்தது. நான் வந்து அந்த இருபத்தி ஏழு ஆடும் ஒன்று ஒன்றா டோக்கன் பார்த்து பார்த்து என்ட்ரி போட்டுக்கிட்டே வர்றேன். அப்போ அவர்கிட்ட வந்து இருபத்தி அஞ்சாவது ஆடு முடிஞ்சப்போ நான் சொன்னேன், ஏங்க நான் உங்களுக்கு இருபத்தி ஏழு ஆடுக்கு கொடுத்த உயிரெடை ஒரு வேல்யூ இருக்குது, ஒரு அறநூறு கிலோ இருக்குது, இல்லை ஒரு ஒரு தொள்ளாயிரம் கிலோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த தொள்ளாயிரம் கிலோ இந்த இருபத்தஞ்சு ஆடு போட்டதோடு முடிஞ்சிருச்சு. அதாவது தீவனம் வச்சதுக்கப்புறம். இதுக்கப்புறம் வரப்போகிற ரெண்டு ஆடும் உங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு நான் சொன்னேன். அவர் வந்து என்ன சொன்னார், சரி நீங்கள் போடுங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த இருபத்தி ஆறாவது ஆடும் இருபத்தி ஏழாவது ஆடும் என்ட்ரி போட்டப்போ நம்ம உயிரடைக்கு தண்ணி தீவனம் இல்லாமல் வச்ச எடையை விட இந்த தண்ணி தீவனம் வச்சதுக்கப்புறம் எழுபத்தி நாலு கிலோ கூட இருந்தது. எழுபத்தி நாலு கிலோ கூட இருந்ததுன்னா அப்போ எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாருங்கள். அந்த எழுபத்தி நாலு கிலோவையும் சும்மா நான் வந்து ஒரு நானூறுரூவாய்க்கு தர்றேன், முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு தர்றேன்னா கூட இருபத்தி ஏழாயிரம் ரூபாலேருந்து இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபா வரைக்குமான வேல்யூ அதில் ஆட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை, பர் சேல்ஸ் ரேட் ஒரே ரேட்டு தான், அந்த பழைய ரேட்டே தான் இருக்க போகுது அப்படின்னா நான் ஆட்டை பல் சேர்ந்த ஆடுகளை முந்நூறுரூவாலேருந்து முந்நூற்றி பத்து ரூபாய்க்குள்ள கொடுத்த மாதிரி கணக்காகவும் வந்தது. ஏன்னா அந்த இருபத்தி ஏழில் அஞ்சு வந்து சேலி பல் சேர்ந்த ஆடு. அந்த பல் சேர்ந்த ஆடுக்கான விலை நான் என்ன விலைக்கு கொடுத்துருக்குறேன், இப்போ என்ன உயிரடை வந்தது அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப நான் அந்த ஆட்டை முந்நூறுரூபாலேருந்து முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுத்த மாதிரியும், பெரிய கெடாய்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நானூறுரூபாலேருந்து நானூற்றி பத்து ரூபாய்க்குள்ளே கொடுத்த மாதிரியும் வந்து வந்திருந்தது. அப்போ அவர்கிட்டே காமிச்சேன், ஏங்க இதுதான் வித்தியாசம், நீங்கள் நினைக்கிறீங்க தண்ணி தீவனம் வச்சு பெருசாக சாப்பிடாதுன்னோ இல்லை, நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி ப்ரொப்போர்ஷனேட்டாக, அதாவது ஒரு சதவீதம் படி வந்து நாங்கள் எடையை குறைச்சி தான் விற்கிறோம். அவங்க ஒரு சின்ன விஷயம் சொன்னாங்க, முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோவுக்கு உள்ளே இருக்க ஆடுகளுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா ஒன்றரை கிலோ குறைச்சி கொடுப்போம், முப்பது கிலோவுக்கு மேலே இருக்க ஆடுகளுக்கு வந்து ரெண்டு கிலோ எடை போகிற டயத்துலேருந்து ரெண்டு கிலோ குறைச்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் இது வந்து என்ன மாதிரியான ஒரு கான்செப்ட்டு, எதனாலங்க இவ்வளவுக்கு மெனக்கடுறீங்க, அது தண்ணி தீவனம் இல்லாமல் எடை போட்டு வச்சுறதுல என்ன மிஸ்டேக் இருக்குது? அப்போ இதில் வந்து ரெண்டு விஷயம் நோட் பண்ணணும். என்ன அப்படின்னா, ஆடை கம்மி விலைக்கு கொடுக்குறோன்னு காமிக்கிறதுக்காகவே இந்த வந்து இந்த வேலையை நம்ம திரும்ப திரும்ப பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது இதில் மிஸ்டேக் இருக்குதுன்னு தெரிஞ்சாலுமே நம்ம கம்மி விலை கொடுக்குறோங்கிறதுக்காக நம்ம திரும்ப திரும்ப இதை பண்ணுற மாதிரி இருக்குது.
உயிரோட உண்மையிலே எடை போட்டு, அதாவது தண்ணி தீவனம் இல்லாமல் எடை போட்டு வாங்கினா அதோட விலை இந்த அளவுக்கு ஜாஸ்தியாக தான் இருக்குங்கிறத ஏற்றுக்கிறதுக்கான மனநிலை நம்ம இல்லாமல் இருக்கும். அதை நம்மளும் ஃபஸ்ட்டு ஏற்றுக்கணும். நம்மக்கிட்ட வாங்குறவங்ககிட்டையும் நீங்கள் ரிப்பீட்டடாக சொன்னீங்கன்னா தான் அது நடக்கும். அது இல்லாமல் நான் இவ்வளோ விலைக்குள்ளே தான் கொடுக்கணுங்கிற ஒரு முடிவை பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த ஆடுகளை தண்ணிக்கும் தீவனத்துக்கும் விட்டு கொடுக்கறது வந்து அது சரி கிடையாது. ஏன்னா இப்போ இந்த இருபத்தி ஏழு ஆட்டிலேயே ஒரு சில ஆடு ஒன்றே முக்கால் கிலோ குறைஞ்சபட்சமாக இறை சாப்பிட்ருந்தது. ஒரு சில ஆடு வந்து சராசரியாகவே மூன்றரை கிலோலேருந்து நாலு கிலோ வரைக்கும் இறை சாப்பிட்ருந்தது. அப்போ இந்த மூன்றரை கிலோலேருந்து நாலு கிலோ அப்படி எடை சாப்பிட்டது, இல்லை இந்த ஆறு கிலோ எடை சாப்பிட்ட ஆடெலாம் யாரோ ஒருத்தவங்க பையர் வாங்குறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு எவ்வளோ பெரிய விலை வித்தியாசம் வரும். ஸோ இதுக்காக தான் வந்து தண்ணி தீவனம் விட்டு நம்ம எடை போட்டு ஆடுகளை முந்நூறுரூவாய்க்கு தர்றேன், முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தர்றேன், முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு தர்றேன் அப்படிங்கிற விஷயத்த செய்கிறதுல எங்களுக்கு துளியும் உடன்பாடு இல்லாமல் இருந்தது. ஏன்னா இவ்வளோ பெரிய வித்தியாசம் வரும். நம்ம இவ்வளோ தூரம் கவனமாக பண்ணுறப்பயே ஏதோ ஒரு சில ஆடுகளில் தீவனம் செரிமானம் இல்லாமல் சாப்பிட்ட கோதுமை உள்ளுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட இருந்து வாங்கினவங்கெல்லாம் நிறையா சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அந்த குடல் மட்டும் இன்டெஸ்டைன் மட்டும் எடை போட்டுலாம் வந்து காமிச்சிருப்பாங்க. அண்ணன் மூணு கிலோ குடல் மட்டும் இருந்தது, ரெண்டரை கிலோ இருந்தது அப்படின்லாம் நிறையா சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்மளோட கவனத்தையும் தாண்டி நடக்கிற தவறுகள். பட் நம்ம அதெல்லாம் தாண்டி நம்மளும் இறைய வச்சு தீவனத்தை வச்சு தண்ணியை வச்சு விலையை கம்மியாக கொடுக்கணுங்கிற மாதிரி நம்ம பண்ணுறது வந்து இது எவ்வளோ பெரிய விலை வித்தியாசம் வந்து பாருங்கள். இருபத்தி ஏழு ஆட்டுக்கே வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரரூவாலேருந்து முப்பதாயிரரூவா வரைக்கும் நம்மளால் எக்ஸ்ட்ரா பில் பண்ணியிருக்க முடியும். அப்படி ஒரு விலை வித்தியாசம் வருது. ஸோ இந்த பை இதை வந்து எங்கள் டீம்கிட்டையும் சொன்னால் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. அதை வந்து இந்த இந்த ப இதுலேயுமே காமிச்சிருக்கேன் நான். இந்த இந்த ஆக்டிவிட்டி வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. ஓகே, அப்போ தண்ணியும் தீவனமும் வச்சு கொடுத்தா டிஎம்சியும் இந்த ரேட்டுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தது. பட் நம்ம அதை இன்றைக்கி இல்லை, என்றைக்குமே பண்ண மாட்டோம். ஏன்னா நம்மளோட வெயிட் போடுற இடத்துல இருக்க கேமராவை நம்மளோட சாஃப்ட்வேர் டீம் வந்து சென்னையிலேருந்து மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு முந்நூறு ஆடு எடை போடுறப்ப நம்ம ஆளுங்க வந்து அதில் ரேண்டமாக ஒரு ஐம்பது ஆடு, அதாவது அங்கேயும் இங்கேயுமா ஒரு ஐம்பது ஆடோட டோக்கன் நம்பரையும் கேமராவில் தெரிகிற வெயிட்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. அப்போ அந்த இடத்துல தவறு நடக்கவே கூடாதுங்கிறத உறுதி செய்கிறதுக்காக இந்த வேலையை பண்ணுறோம். அதை நானோ இல்லை எனக்கு கீழே ஒர்க் பண்ணுற எங்களோட ஸ்டாஃபோ யாருமே கூட நினச்சா கூட எடையை கூட போடக்கூடாது, கூட போட முடியாது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக இந்த வேலையை பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு ஒரு பேட்ச் என்ட்ரி போடுறப்போ நாங்கள் இந்த வேலையை பண்ணுவோம்.
மதுரையில், அடுத்து கோயம்புத்தூரில், இங்கே சென்னையிலன்னு என்ட்ரி போட்டால் ஒரு ஒரு எம்ப்ளாயி எங்களுக்கு சென்னையிலேருந்து அந்த வீடியோவை மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி கிரேடிங்கும் நாங்கள் ரேண்டமாக கிரேட் போட்டு முடித்த உடனே எங்கள் டீம்லேருந்து ஒரு ஆள் உள்ளே போய் இந்த கிரேடிங்கெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க. ரேண்டமாக ஒரு இருபது ஆடை பிடிச்சி இந்த என்ன கிரேடில் நான் பார்க்குறேன், சிஸ்டமில் என்ன கிரேடில் இருக்குது, இது எல்லாத்தையுமே வந்து உறுதிப்படுத்திக்கிறதுக்காக. இது எல்லாம் எதுக்காக அப்படின்னா ஒரு தொழிலை நம்பகமாகவும் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாகவும் பண்ணணும் அப்படிங்கிறதுல நாங்கள் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேலையை பண்ணுறோம். டிஎம்சி அதனால தான் உயிர் எடைக்கு இவ்வளோக்கு தர்றேன்னு சொல்லி என்றைக்குமே ஒரு ப்ராமிஸ் பண்ணுறதில்ல. இது சந்தை விலையை பொறுத்து கூடும் குறையும், பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அஞ்சு ரூபா குறையும் கூடும், அது கட்டாயமாக இருக்கும். அதுதான் யதார்த்தமும் கூட. Thank you.